எதற்காக இந்த பிரச்சாரம் என்றால், சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போய், மக்களுடைய அன்றாடும் வாழ்வு நிலைகுலைந்து போய், எங்கும் யாருக்கும் பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது இந்த விடியா திமுக ஆட்சியிலே. குறிப்பாக திருப்பூர் மாவட்டம், தொழில் நகரமான திருப்பூரிலே இரவு நேரத்திலே முதல் ஷிப்ட் வேலை முடிந்து அடுத்த ஷிப்டுக்கு இரவுல வேலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் தாய்மார்கள், வேலைக்கு வருகிற தொழிலாளர்கள் எல்லாம் யோசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இங்கே வேலைக்கு வந்துவிட்டு வீட்டுக்கு போய் சேர முடியுமா என்கிற நிலைமை, எங்கே கழுத்தறுப்பது, காதறுப்பது, மூக்கறுப்பது என்று கொடூரமான கொலைகள் திருப்பூர் மாவட்டத்திலே வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லை நடக்கிறது என்றாலும் திருப்பூர் மாவட்டத்திலே அளவு கடந்து கொலை சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சேமலை கொண்டன் பாளையத்திலே 3 கொலைகள் நடந்து இன்று வரையிலே 6 மாதமாக போகிறது. 6 மாதமா இதுவரையில அந்த கொலைக்கான எந்த ஒரு முகாந்திரத்தையும் கண்டுபிடிக்க முடியாத போலீஸாக அல்லது வலிமையும் திறமையும் உள்ள தமிழக போலீஸை செயல்பட விடாமல் தடுக்கிற விடிய அரசா என்பது தெரியவில்லை. ஆனால் 3 கொலைகள், தாய், தகப்பன், மகன் 3 பேரும் கொடூரமான முறையிலே தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை, கொலைகாரர்களை இன்று வரையிலே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை என்றால் நாட்டிலே மக்களிடத்திலே அச்சம் இருக்குமா இருக்காதா? அதே போல ஈரோடு மாவட்டம் சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாலே சிவகிரி என்கிற ஊரிலே விவசாய தோட்டத்திலே இருக்கிற ஒரு ஓய்வு பெற்ற விவசாயிகள், கணவனும் மனைவியும் வயதானவர்கள் தோட்டத்து வீட்டிலே உறங்கிக் கொண்டிருந்தவர்களை கொடூரமாக அவர்கள் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே போல சென்னிமலை காவல் நிலைய எல்லையிலே 2 குடும்பங்கள், வயதான குடும்பங்கள் திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். காங்கேயம் பகுதியிலே காங்கேயம் காவல் நிலைய எல்லையிலும் ஒரு குடும்பம், வயதான குடும்பம் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நாடு முழுவதும் பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை இருந்தால், கொலை கொள்ளை என்று இருந்தால் எப்படி இரவு நேரத்திலே திருப்பூர் போன்ற தொழில் நகரத்திலே வேலைக்கு வருகிற மக்கள் நடமாட முடியும் என்பதை தயவு செய்து ஆட்சியாளர்கள் சிந்தித்தார்கள் என்று கேட்டால் கிடையாது. அதே போல இன்றைக்கு ஒரு காலத்திலே அம்மா ஆட்சியிலே திருப்பூர் நகரம் தொழில், வேலை வாய்ப்பு, செல்வம் எல்லாவற்றிலும் கொளித்து கிடந்தது. மக்கள் வறுமை இல்லாமல் இருந்தார்கள். எல்லா ஊர்களையும் விட திருப்பூர் வேகமாக வளர்ந்து கொண்டிருந்தது. அம்மா ஆட்சி காலத்துல மக்கள் அனைவரும் சந்தோஷமாக இருந்தார்கள். வேலை வாய்ப்பு என்பதும் பல்வேறு வகையான வளர்ச்சி பணிகளும் அனைத்தும் திருப்பூரில் ஏகமாக சிறப்பாக நடந்தது. ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்று கேட்டால், வேலை வெளிநாட்டிலிருந்து ஆர்டர் கொடுக்கிறான், பனியனுக்கு வெளிநாட்டிலிருந்து உள்ளாடைகளுக்காக ஆர்டர் கொடுக்கிறான். ஆனால் அதை செய்வதற்கு வேலைக்கு ஆள் கிடைக்காத சூழ்நிலை இன்றைக்கு திருப்பூரில் ஏற்பட்டிருக்கிறது. இப்படித்தான் இன்றைக்கு நிலைமை இருக்கிறது.
திருப்பூரிலே இருக்கிற தொழிலாளிகள் எல்லாம், தொழிலாளர் குடும்பங்கள் எல்லாம் இந்த விடியா திமுக ஆட்சியினுடைய வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு, கரண்ட் மின்சார கட்டண உயர்வு போன்றவற்றால் வேலைக்கு போனாலும் திருப்பூரிலே வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து குடும்பத்தை நடத்த முடியாது என்கிற சூழ்நிலையிலே தொழிலாளர்கள் எந்தெந்த ஊர்களிலிருந்து வந்தார்களோ அந்த ஊர்களுக்கே திரும்பி சென்று விட்டார்கள். இன்றைய நிலைமை என்னவென்று கேட்டால் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது. வேலைக்கு ஆள் கிடைக்காத சூழ்நிலையில எப்படி தொழிலை நடத்த முடியும்? ஏன் இங்க வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது? அவன் வாங்குற சம்பளம் எல்லாம் வீட்டு வரி, வீட்டு வாடகைக்கே போயிருது. வீட்டு வாடகை அண்ணா திமுக ஆட்சியில 3000 4000 இருந்தது என்று சொன்னால் இன்றைக்கு வீட்டு வாடகை 8000 10,000. கரண்ட் பில் ஒரு வாக்குல ஏறி போச்சு. எல்லாம் ஏறி இன்றைக்கு மக்கள் இங்கே தொழிலாளர்கள் குடும்பங்கள் இங்கே வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலையின் காரணமாக திருப்பூரை காலி செய்துவிட்டு தென் மாவட்ட மக்கள் எல்லாம் தென் மாவட்டத்திற்கு போய்விட்டார்கள். வட மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்கள் எல்லாம் வட மாநிலத்துக்கு சென்று விட்டார்கள். வேலைக்கு ஆள் கிடைக்காதனால தொழிலாளர்களுக்கு முதலாளிகளுக்கு உற்பத்தி இல்லை. உற்பத்தி இல்லாதனால முதலாளிகள் பேங்க் வட்டி கட்ட முடியல. பல்வகையான துன்பங்களிலே தொழில் முடங்கி போய் பல்வகையான துன்பங்களிலே முதலாளிகள் முடங்கி கிடக்கிறார்கள். வெகு சீக்கிரம் திருப்பூர் இன்னும் பல துன்பங்களை தாங்க இருக்கிறது. இந்த நிலைமையெல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால், இந்த பிரச்சனை எல்லாம் தீர வேண்டும் என்றால், மீண்டும் அமைதியான திருப்பூர் வர வேண்டும் என்று சொன்னால் அம்மா ஆட்சி திருப்பூருக்கு வர வேண்டும். அம்மா ஆட்சி திருப்பூருக்கு வந்தால்தான் மக்கள் மீண்டும் நிம்மதியாக வாழ முடியும், தொழில் பெருகும், ஏற்றுமதி உயரும், பல்வேறு வகையான எல்லா சிரமங்களும் தீர்ந்து மக்கள் நல்ல முறையிலே வாழ்வார்கள். அதற்காக இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு சம்பவம் தான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. திமுக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய ஆட்சியில ஒரே ஒரு சம்பவம் தமிழ்நாடு முழுவதும். அன்றைக்கு வேங்கை வயல், புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேங்கை வயல். அதுக்கு பிறகு இன்னைக்கு திருப்பூர் மாநகர்ல 6வது வார்டுல காமநாயக்கம்பாளையத்துல, கவுண்டநாயக்கம்பாளையத்துல தண்ணீர் தொட்டியில மலத்தை கலக்கிறாங்க. திமுக ஆட்சியில ஆளுங்கட்சிக்காரனே இந்த காரியத்தை செய்யறான். எப்படி என்று கேட்டால், அருமை பெரியோர்களே, ஒரு பத்திரிகையாளர் சுதந்திரமாக செயல்படுகிறார் என்பதற்காக அவர் வீட்டுக்குள்ள கழிவுநீர் லாரியை கொண்டு போய் கொடகுடமா புடிச்சு மலத்தை திமுகவுடைய தூண்டுதல் பெயரால, திமுக மந்திரிகளுடைய தூண்டுதல் பெயரால சவுக்கு சங்கருடைய வீட்டுல கொட்டினாங்க. ஆட்சியில் இருக்கிறவனே இதை செய்யும் போது, அதிகாரத்தில் இருக்கிறவனே தவறான காரியங்களை செய்யும் போது, அதே நேரத்தில் அதை பார்த்து மற்ற அதையே ஒரு ஃபார்முலாவா செய்யறாங்க என்றால் வழிகாட்டுறது திமுக. வேங்க வயல் இன்றைக்கு சம்பவம் நடந்து 3 ஆண்டுகளாகி இதுவரையில உண்மை குற்றவாளிகளை முதலமைச்சர் அங்க போகவே இல்லை, வேங்க வயல் போகவே இல்லை. ஆனா கும்பி எரியுது, குடல் கருகுது, குழு குழு வாசம் ஒரு கேடா என்று கருணாநிதி அப்போது ஊட்டியில இருந்த காங்கிரஸ் முதலமைச்சரை பார்த்து கேட்டார், பக்தவச்சலம் அவர்களே, கும்பி எரிகிறது, குடல் கருகிறது, உங்களுக்கு குழு குழு வாசம் ஒரு கேடா என்று பக்தவச்சலத்தை பார்த்து அன்றைக்கு கருணாநிதி கேட்டார். இன்றைக்கு தமிழக மக்கள் எல்லாம் ஸ்டாலினை பார்த்து கேட்கிறார்கள், ஸ்டாலின் அவர்களே, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது, மக்கள் பாதுகாப்பில்லாமல் உயிருக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உங்களுடைய அழகான ஆடை அலங்காரங்களோடு ஊட்டியிலே நீங்கள் உலா வந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வயதிலே 75 வயது, நடக்க முடியாத தள்ளாடுகிற சூழ்நிலை. ஆனால் முழுக்கால் சட்டை போட்டு, முழுக்கை சட்டை போட்டு சின்ன வயதிலே செய்யாத மைனர் தனத்தை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு ஊட்டியிலே இருந்து செய்து தினம் 3 கூலிங் கிளாஸ் மாத்துகிறார். காலையிலே ஒரு கூலிங் கிளாஸ், மதியத்திலே ஒரு கூலிங் கிளாஸ், மாலை நேரத்திலே ஒரு கூலிங் கிளாஸ். விக்கு மாறிடுச்சா? வேலைக்கு ஒரு மாறி விக்க வைக்கிறார். இதுதான் முதலமைச்சருடைய சாதனை. மக்கள் பாதுகாப்பு இல்லாமல் தவிக்கிறார்களே, சிவகிரியிலே கொல்லப்பட்டிருக்கிறார்களே, கொலைகாரர்களை பிடிப்போம். இங்கே பல்லடம் பக்கத்திலே 2 முறை கொலை நடந்து விட்டது, கொலைகாரர்களை பிடிப்போம் என்பதற்கெல்லாம் ஸ்டாலினுக்கு நேரம் இல்லை. மக்கள் எல்லாம் உறைந்து, ரத்தம் உறைந்து போய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் ஊட்டியிலே குழுகுழு வாசத்தை அனுபவித்துக் கொண்டு குடும்பத்தோடு உல்லாசமாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் மக்களாகிய நீங்கள் கணக்கிலே வைத்துக் கொண்டு உறுதியாக வரும் சட்டமன்ற தேர்தலிலே யார் முதலமைச்சராக வர வேண்டும்? எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கு இங்கே வந்திருக்கிற கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், கழக முன்னோடிகள் அனைவரும் தீவிரமாக அவர்களுடைய கடமையை செய்து மனசாட்சிப்படி அம்மா சொன்னார்களே, எனக்கு பிறகு நூற்றாண்டு காலம் தமிழக மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக சேவை செய்யும் என்று, அந்த சேவையை வணிக பெருமக்களே, அந்த சேவையை செய்வதற்கு எடப்பாடியாரை ஒரு முறை முதலமைச்சராக்குங்கள். கொலையற்ற தமிழகத்தை, கொள்ளை இல்லாத தமிழகத்தை, கற்பழிப்பில்லாத தமிழகத்தை, தினந்தோறும் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிற காட்சிகள் எல்லாம் மாறுவதற்கு, மீண்டும் பழைய திருப்பூராக மாறுவதற்கு ஒரு முகமாக நின்று அனைவரும் எடப்பாடியாருடைய கரத்தை வலுப்படுத்துங்கள், இரட்டை இலை சின்னத்தை வலுப்படுத்துங்கள் என்று சொல்லி ஏராளம் ஏராளமான நன்றியினை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.